பார்த்துட்டியா? பார்த்துட்டியாடா? ஆ, அதுக்கிட்ட தாண்டா இருக்குது, அதுக்கிட்ட தாண்டா இருக்குது. இரு இரு இரு, வரும் வரும், அதே வரும், அதுவே வரும், இரு, அவசரப்படாத. நீ காலடி எடுத்து வச்சுன்னா அது பயத்தில் போயிடும்.
ம்
நல்லா ஒரு பெரிய மீன் வந்து தம்பி பிடிச்சிருக்காப்புலங்க, சிலேப்பி. காட்டுறேன் பாருங்க. காட்டுறா தம்பி, சூப்பரா தம்பி. நல்லா ஒரு கால் கிலோவுக்கு பிடிச்சிருக்க போல இருக்கே.
இதுமாரி இன்னொன்று பிடிச்சி
எங்கே காட்டு, எங்கே மீன் எல்லாத்தையும் காட்டு பார்ப்போம். ஏய் பா, இங்கே பாரு, இவனை பாரு அடுத்தது. சூப்பரா தம்பி, வேறு லெவல்டா. கீழே கொட்டு பார்ப்போம் மீனை. இந்த பாருங்க எவ்வளோ பெரிய வே சிலேப்பி பிடிச்சிருக்காப்புலன்னு.
யாருன்னா
அங்கே பாரு, நல்லா சிலேப்பிட்டா தம்பி. அவுத்து போடு.
சொன்ன மாதிரி எனக்கு ஒரு காட்டாண்டா.
ஏய், அதில் ஒரு கூட்டமே நிற்கிதுடா, சிலேப்பி கூட்டமே நிற்கிதுடா அதில். பா, இது வீட்டுக்காக விற்கிறதுக்காடா?
வீட்டுக்கு தாங்க.
சூப்பர் சூப்பர்டா. இப்போ பிடிச்ச மாதிரியே புடுறா பார்ப்போம். என்ன கொத்து போடுறீங்க?
புழு மண்புழு.
நிறைய பேர் மீன் பிடிக்கிறாங்க போல இருக்கே.
நேற்று நிறைய பேர் இருந்தாங்க.
ஆ, தூண்டில் பிடிச்சிங்களா, வலை வலையில் பிடிச்சிங்களா? ஆ, நல்லா சைஸான சிலேப்பிட்டா தம்பி. தூக்குடா தம்பி, தூக்குடா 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 தம்பி, தூக்குடா. என்ன மீன் சின்னதுடா. சரி பரவாயில்ல விடு. நல்லா போட போட வெட்டுதுல்லடா. ஆ, இப்போ பிடிச்சான்டா, இப்போ பிடிச்சான். சின்ன சிலேப்பி அது அதே சைஸில் அதை தாண்டி இன்னொன்று பெருசு ஒன்று பிடிச்சி வச்சுருக்காங்க. நல்லா கொத்துது. ஆ, அந்த பையன் அங்கே ஒரு விரல் ஒன்று நிற்கிது, நல்லா அது கை சைஸு நிற்கிது. அது கரெக்டாக வாங்கிட்ட போடுறான், அப்படி இருந்து பிடிக்க மாட்டேங்குது அது. ஆ, விரால் கெண்டை கஞ்சி கொண்டு போதுன்னா அது ஆர்வம் காட்டும்.
நல்லா சைஸு சிலேப்பிங்க அது. விட்றா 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 விட்றா, என்னடா பண்ணுற கேட்டு. நல்லா போட போட நல்லா வெட்டு வாங்குதுங்க மீன். பரவாயில்ல, பசங்க லீவு நாளை வந்து நல்லா யூஸ் பண்ணிக்கிறாங்க இந்த பொங்கல் லீவை. நல்லா இன்றைக்கி போட எனக்கு தெரிஞ்சு நான் வந்ததுக்கப்புறமே ரெண்டு மூணு மீன் பிடிச்சிட்டாங்க. இது என்ன ஊர் இது?
ஆதனூர்.
ஆ, கோவாதனூர்.
கோ ஆதனூர். கோ ஆதனூர்.
கோ ஆதனூர். சூப்பர் சூப்பர். ஆதனூர் ஊர் பேர். கோன்றது இனிஷியலா?
கோ.
கோ ஆதனூர். Super super. போட போட நல்லா வெட்டு உழுது. நல்லா இழுக்க விட்டு விடுறா தம்பி. ஏய் இங்கேயே போடுறா தம்பி, உனக்கு இங்கேயே நல்லா அடிக்குது இல்லைடா. நீ இந்த இடத்துல நல்லா கொத்துது உனக்கு, நீ அதை விட்டுட்டு அங்கே போய் போடுற. இதுலேயே போடுற, நல்லா அடிக்குது பாரு. அந்த சிலேபி அந்த சைஸ் நல்ல சிலேபி தானே அது. இப்படியே போடு. யோசிக்கிறான் எங்கே போகிறதுன்ட்டு. நல்லா கொத்துது மாயா, போட போட அடிக்குது. நம்ம வீட்டு குளத்துல போடுவோம்ல அந்த மாதிரி அடிக்குது. ஆ, ஒன்று ரெண்டு சைஸு பெருசு அப்படி வருது. இது நிற்கிது, விரால் நிற்கிது உள்ளே. இரு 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 இரு, வெயிட் பண்ணுறா வெயிட் பண்ணுறா. இல்லை மாட்டல. கெண்டை குஞ்சு கோத்து போட்டால் வெறா வெறா மாட்டோம். புழுக்கு எப்போயா தானே அடிக்கும்.
ம் நல்ல சிலேபிண்ணா, நல்ல பெரிய சிலேபி. அது ரெண்டு சிலேபி நல்ல சிலேபி. அது அது ரெண்டுமே ஆ ரெண்டுமே அரை கிலோ வரும்ல?
ஆ, ஒரு கிலோ வரும்.
ஒரு கிலோ வரும்.
ரெண்டும் சேர்ந்து ஒரு கிலோ.
ஆ நல்ல சிலேபி. இப்போ தான் அது பிடிச்சாப்புல இந்த சிலேபி கையில் வச்சுக்கிங்களா? இப்போ தான் பிடிச்சிருக்காப்புல.